வணக்கம் என்னருமை மாணவ செல்வங்களே. இன்னைக்கு காணலாம் கற்கலாம் காணொளியில் நாம் பார்க்க போகிறது ilakkanam. இயல் எட்டினுடைய கடைசி பகுதி ilakkanam. அதில் குறியீடு என்ற ஒரு புதிய இலக்கணத்தை நாம் பார்க்க போகின்றோம். அது ஒரு யுக்தி, அவ்வளோதான். குறியீடு என்பது படிமம், தொன்மம் மாதிரி இதுவும் கவிதைகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி. அதை பற்றிய சில விஷயங்களை இன்றைக்கி பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். புதிய பாடத்தை தொடங்க போகின்றோம். எனவே தமிழை வாழ்த்திவிட்டு தொடங்கலாம் மாணவர்களே. சரியாம்மா? நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடிக்கோங்க, கைகளை கூப்பிக் கொள்ளுங்கள். ஆரம்பிக்கலாமா? உயிர் கொடுத்த தாயே, உரு கொடுத்த தந்தையே, அறிவெனும் குருவே, அருள் காட்டும் இறையே, இடம் கொடுத்த நாடே, இனம் காத்த மொழியே, தமிழே என் மூச்சே, தலைவணங்கி வணங்குதும் நாங்கள். ஆ, வெரி குட், சொல்லியாச்சு, தமிழை வாழ்த்தியாச்சு. இப்போ நேராக நம்ம பாடத்துக்குள்ளே போயிடலாம். இயல் எட்டு, கடைசி இயல். அதில் கடைசி பகுதி ilakkanam. இந்த ஆண்டுக்கான கடைசி பாடம் என்றே சொல்லலாம். கேட்குறீங்களா? சரி, உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன் இந்த குறியீடுனா என்ன அப்படின்னு சொல்லி. சரியா? குறியீடுங்கிறது வேறு ஒன்றும் இல்லைம்மா, அது வந்து யுக்தி. அது ஒரு இந்த ஓமை ஓமம், இறைச்சி, இதெல்லாம் நம்ம நடத்தியிருக்கோம் இல்லையா? சில யுக்திகளை பயன்படுத்தினாங்க சில குறிப்பு பொருள்களை சொல்கிறதுக்கு. நேரடியாக சொல்ல முடியாத சில கருத்துக்களை வந்து குறிப்பாக சொல்லும் வழக்கம் இருந்தது. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய யுக்திகள் தான் வந்து இந்த இறைச்சி, உள்ளுரை ஓமம், இது எல்லாம் நம்ம முன்னாடியே நடத்தி முடிச்சாச்சு. அதைத்தான் இங்கே குறியீடுன்னு தனியாக சொல்கிறாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. ஆங்கிலத்தில் சிம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோட்பாட்டை, இந்த பயன்பாட்டு கோட்பாட்டை வந்து குறியீடு அப்படின்னு இங்கே புதுசாக நமக்கு ஒரு பெயரை இட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த சில யுக்திகள் தான், அதை வந்து தனியாக ஒரு பெயரை பெயருக்குள்ளே அடக்கி அதை நமக்கு புரிய வைக்கிறாங்க. இது வந்து சிம்பல் அப்படின்னு ஆங்கிலத்தில் இதை சொல்லுவாங்க. அவங்க இதை பயன்படுத்து படுத்திட்டு இருந்தாங்க அவங்களுடைய கவிதைகளில். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேனே, இப்போ வந்து ஒரு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோ, நல்ல ஒரு நல்ல பண்புள்ள ஒரு பொண்ணா பொண்ணு இருக்கா அப்படின்னு சொன்னால் அவளை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குடும்ப குத்து விளக்கு அப்படின்னு சொல்லுவோம்.
இல்லையா? கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? பெண்ணை வந்து விளக்குக்கு விளக்கோடு ஒப்பிட்டு சொல்வதை நாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இதுதான் குறியீடு. இதில் பெண்ணுக்கு குறியீடாக விளக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளவுதான். இந்த ஒப்பிடுதல் தான். நேரடியாக சொல்லாமல் ஒரு ஒப்பிட்டு சொல்லும்போது நமக்கு இன்னும் அது அர்த்தம் நல்லா புரியுது இல்லையா? ஓ, இந்த பொண்ணை குடு குடும்ப குத்து விளக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அவ்வளவு புனிதமான பெண்ணு அவ அப்படிங்கிறது நமக்கு ஈஸியாக புரியுது இல்லைம்மா? அதனால தான் அதனால தான் இந்த குறியீட்டை பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அவளுடைய பண்பை சொல்ல விளக்குற மாதிரி இருக்கு இல்லையா? இது இந்த விளக்குங்கிறது இதுதான், இது பண்பு குறியீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த வெண்புறா இருக்கு இல்லையா? புறா புறாவை வந்து வெள்ளை புறாவை வந்து எதுக்கு சொல்லுவாங்க? சமாதானத்துக்கு குறியீடாக சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இது பாருங்க, தராசு இருக்குல்ல, தராசு, அதை எதுக்கு சொல்லுவாங்க? நீதி, நே நடுநிலைமையோடு நீதி வழங்குவதற்கு குறியீடாக தராசை சொல்லுவாங்க. அதனால தான் உங்களுக்கு நீதி தேவதை கையில் ஒரு தராசு இருக்கிற மாதிரி நம்ம கோர்ட்டில் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அது ஒரு குறியீடு தான், ஒரு சிம்பல் தான் அது. அதே மாதிரி சிங்கம் இருக்கு இல்லையா? சிங்கத்தை வந்து என்ன நல்ல வீரத்திற்கு குறியீடாக சொல்லுவாங்க, கம்பீரத்துக்கு குறியீடாக சொல்லுவாங்க இல்லையா? ஒப்பிட்டு ஒரு சிம்பாலிக்காக சொல்லுவாங்க. வீரத்தை வந்து குறிப்பிடணும்னு சொன்னால் சிங்கம் போல் க நடப்பான், கம்பீரமா, சிங்கம் மாதிரி கர்ஜித்தான் அப்படின்லாம் வந்து சொல்கிறோம். விலங்கோடு ஒப்பிட்டு சொல்கிறோம். விலங்கை வந்து ஒரு குறியீடாக தான் நாம் இங்கே பயன்படுத்துகிறோங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? ஓமை மாதிரி தான் இது, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம், அதாவது சிம்பாலிசம் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். இது வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்த குறியீட்டியம் அப்படிங்கிற ஒரு இலக்கிய கோட்பாடு வந்து அப்போ தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் உருவாச்சு. இது இதை வந்து பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல மல்லார்மே இவங்கெல்லாம் வந்து இந்த கோட்பாட்டை அவங்க தான் வளர்த்தார்கள் என்று சொல்ல வேண்டும். சரி, என்ன எல்லாமே வந்து வெளிநாட்டினர் பேராகவே இருக்கே, அப்போ வந்து நம்ம இந்திய நம்ம தமிழ் இலக்கியங்களில் வந்து இந்த குறியீடு பயன்படுத்தப்பட்டதே இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அது தவறு. நாம் தொல்காப்பியர் காலத்தில் இருந்தே இந்த குறியீட்டை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம். நல்லா கேட்டுக்கோங்க, தொல்காப்பியர் காலத்திலிருந்தே நாம் இந்த குறியீட்டை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றோம். வேறு பெயர் கொண்டு அழைத்து கொண்டிருந்தோம், அவ்வளவுதான். இப்போ கூட நான் சொன்னேன்ல, இறைச்சி, உள்ளுரை ஓமம் அப்படின்லாம் சொன்னேன்ல, அதெல்லாம் குறியீடு தானே. குறியீடுங்கிற நேரடி கோட்பாட்டு பேரை நமக்கு பயன்படுத்தலே தவிர அந்த கோட்பாட்டின் கீழ் தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருந்தோம் உள்ளுரை ஓமை போன்றவற்றை. ஸோ தொல்காப்பியர் காலத்திலிருந்தே வந்து தமிழ் இலக்கியங்களில் இந்த குறியீட்டு கோட்பாடுங்கிறது இருந்திருக்கு. நம்ம தமிழ் மொழியில் இருந்து தான் அது வடமொழிக்கு ஒரு குறி குறிப்பு பொருள் கோட்பாடாக அங்கே உருவாயிருக்கு. வடமொழியில் எங்கள் தமிழில் இருந்து தான் வடமொழியில் வந்து வடமொழிக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஹார்ட் அப்படிங்கிறவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. சரியா? இந்த குறியீட்டு மரபு இன்றைய புது கவிதைகளிலும் காணப்படுகின்றது அப்படின்னு சொல்லி இந்த குறியீட்டினுடைய இன்ட்ரோடக்ஷனை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. இதில் பாடல் கொடுத்து கொடுத்துருக்காங்க. பாட்டு இங்கே முக்கியம் கிடையாது, பயப்படவே பயப்படாதீங்க. பாட்டு பார்க்க பெருசாக இருக்கே, ஐயோ படிக்க வேண்டியது வந்துருமோ அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. இது கேள்விகளுக்கு வரவும் வராது, உங்களுக்கு பொது தேர்வில் கேள்வியாக வராது. ஆனால் இதுக்கு உள்ளே இருந்து சில வரிகளை சொல்லி இது என்ன குறியீடு அப்படிங்கிற மாதிரி சில உள்ளே இருந்து சில ஒரு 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 மார்க்கு கேள்வி கேட்கப்படும். அதனால் நீங்கள் இந்த பாட்டினுடைய பொருளும் எப்படி இதில் குறியீடு பயன்படுத்தப்பட்டிருக்குங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பாட்டை பார்த்து பயப்படாதீங்க. இதில் மனப்பாட பாட்டோ எதுவுமே கிடையாது. அதனால் உங்களுக்கு நான் பொருளை அழகாக விளக்கி சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல் இது பாட்டில் வந்து ஓமை ஓமையத்தை ஓமேய ஓமேயத்தை வந்து கேட்போர் யூகித்து கொள்ளுமாறு ஓமையை மட்டும் சொல்லியிருக்காங்க. ஓமேயத்தை நாமளே புரிஞ்சுக்கணும். அதை தான் நான் முன்னாடியே சொன்னேன். ஒரு தலைவன் தலைவி இவங்களுக்குள்ள நெருக்கமான சில தருணங்களில் வந்து இந்த ஓமை உள்ளுரை ஓமங்கிறது பயன்படுத்தப்படும். இறைச்சியும் அப்போ தான் பயன்படுத்தப்படும் இந்த குறியீடுகள்லாம். எதுக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு விஷயத்தை நேரடியாக சொல்ல முடியாது, அதனால் மறைமுகமாக சொல்கிறதுக்கு இந்த குறியீட்டு கோட்பாட்டை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாட்டை பாருங்கள், கபிலர் எழுதிய கலித்தொகையில் உள்ள ஒரு பாட்டு. உருபுலி உரு ஏய்ப்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மத யானை நீடு இரு விடர் அகம் சிலம்ப கூய் தன் கோடு புய்க்கல்லாது உழக்கும் நாடே கேள் அப்படின்னு சொல்லி கபிலர் வந்து பாடியதாக இந்த பாட்டை கலித்தொகையில் உள்ள அந்த ஒரு பாட்டை எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க, சான்றாக கொடுத்துருக்காங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு வேங்கை மரம் வந்து பூத்திருக்கு. அந்த வேங்கை மரம் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் இருக்கும், எல்லோ எல்லோ கலரில் இருக்கும். அந்த வேங்கை நிறைய பூத்திருக்கிறதுனால அது எப்படி தோற்றமளிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புலி மாதிரி தோற்றமளிக்குது. மஞ்சள் நிறம் இல்லையா, புள்ளிகளை உடையது இல்லையா புலி. இல்லை கோடுன்னு பார்த்தாலும் அது வந்து ஒரு மாதிரி ஒரு ஆரஞ்சு கலந்த மஞ்சள் நிறத்தோடு இருக்கக்கூடியது இல்லையா புலி. அந்த வேங்கை மரத்தினுடைய பூக்கள் வந்து அந்த நிறத்தில் இருக்கிறதுனால அது புலி மாதிரி காட்சி தருது.
அதனால் அந்த ஒரு யானை என்ன பண்ணுதான், மதம் கொண்ட யானை அதை வேங்கை அப்படின்னு நினச்சிட்டு, அதாவது புலின்னு நினச்சிட்டு, வேங்கைனா புலின்னு ஒரு அர்த்தம் உண்டு, உங்களுக்கு அது நல்லா தெரியும். புலி அப்படின்னு நினச்சிட்டு அந்த வேங்கை மரத்தினுடைய அடி மரத்தை வந்து தன் தந்தத்தால் குத்திதான். அந்த தந்தத்தில் அந்த தந்தம் வந்து அந்த மரத்தின் உள் உள்ளே ஆழமாக உள்ளே பதிந்து விட்டது, உள்ளே போயிடுச்சு தந்தம். இப்போ அந்த தந்தத்தை அதனால் எடுக்க முடியல. அதனால் அந்த அந்த யானை என்ன செய்தான், பயங்கரமாக பிளிருதான், எடுக்க முடியாமல் தந்தத்தை அந்த வேங்கை மரத்திலிருந்து பிடுங்க முடியாமல் முழங்கியதான். அந்த சத்தம் வந்து கேட்கக்கூடிய மலைப்பகுதியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மண் தலைவனே நீ கேளு, அப் அந்த அத்தகைய காட்டு மலைப்பகுதியை சேர்ந்த தலைவனே நீ கேளு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு அந்த தலைவனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக அவன் நாட்டை சொல்வது போல அமைக்கப்பட்டிருந்தாலும் இதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்குது, அதுக்குள்ள ஒரு கருத்து இருக்குது. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலைவனும் தலைவியும் தலைவியும் வந்து கள ஒழுக்கத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தோழி வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த கள ஒழுக்கம் வேண்டாம், ம எல்லாரும் அலர் தூற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் ஊருக்குள்ளே எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால் தலைவா நீ வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமாக வந்து தோழியை பார்க்காத, நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்கிறா. அவள் சொல்கிறது அவருக்கு பிடிக்கல, தலைவனுக்கு பிடிக்கல. இந்த கல்யாணத்துக்கு வலியுறுத்திக்கிட்டே இருக்கால தோழி தன்னுடைய தலைவிக்காக, அது அவனுக்கு பிடிக்கல. அதுக்கு ஒரு உதாரணமாகத்தான் இந்த ஏ வேங்கை வந்து யானை வந்து வேங்கை மரத்தை வந்து குத்தியது ஒரு குறியீடாக சொல்லப்பட்டிருக்கு. எப்படி அப்படின்னு சொன்னால், அவள் கூ அவள் சொல்கிறத வந்து அவன் விரும்பலை, அதனால் அவனுக்கு அது கோபம் வந்து ஆவேசமாக அப்படி குத்துற மாதிரி அவனுக்கு தோணுது, உள்ளுக்குள்ளே தோணுது குத்தணும் போல. அவனுக்கு அவ்வளோ ஆவேசம் வருது, தன்னை நம்ப மாட்டேங்கிறாளே இவ, தலைவியை சந்திக்க விட மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற அந்த கோபம் வந்து அவனுக்கு அந்த யானையினுடைய கோபத்தோடு ஒப்பிட்டு சொல்லப்படுகின்றது. அந்த வேங்கை மரம் வந்து தோ தோழிக்காக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்போ அதில் தோழின்னு சொல்கிறத விட இப்படி சொல்லலாம், அந்த சிக்கிட்டான்ல இந்த காதலில், அதுக்குள்ளே இந்த வேங்கை மரங்கிறது அந்த காதலில் சிக்கியதை கூட சொல்லலாம். அந்த இந்த யானை வந்து தன்னுடைய தந்தத்தால் அந்த காதல் என்னும் இதுக்குள்ளே சிக்கிட்டு வெளியில் வர எடுக்க முடியாமல், தந்தத்தை எடுக்க முடியாமல் தவிக்கிற மாதிரி, அந்த வேங்கை மரத்தை குத்திய தன்னுடைய தந்தத்தை வெளியில் எடுக்க தவிக்கிற மாதிரி இந்த காதலில் சிக்கிய தலைவனும் தவிக்கின்றான் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லணும், ஒரு ஓமையை சொல்லணும் அப்படின்னு தான் கபிலர் அவர்கள் இந்த வரிகளை பாடியிருக்கின்றார். இதில் பெருசாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் வந்து ஓமையை சொல்லி ஒரு கருத்தை புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை தான் குறியீடுன்னு சொல்கிறாங்க. இது ஒன்று ஒன்று ஒவ்வொன்றுக்கும் குறியீடாக ஆகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். அவ்வளோ தெரிஞ்சால் போதுமா? இதில் இதில் ரொம்ப பெரிய விளக்கங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். குறியீடுனா என்ன, எப்படி பயன்படுத்தியிருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சால் போதும். இது பெரிய கேள்விகளோ இல்லை பெரிய இல்லை தெரிஞ்சுக்கொள்கிறதுக்கோ இல்லை மனப்பாடம் பண்ணுறதுக்கோ இதில் ஒன்றுமே இல்லைம்மா. சரியா? நீ அதே மாதிரி இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் இதே மாதிரி தலைவன் தலைவி கள ஒழுக்கம், அதே இதுதான், அதே கபிலர் தான். ஆனால் அகநானூற்று பாடலில் சொல்லியிருக்காங்க. ஒரு நீண்ட பெரிய பாட்டு. அந்த பாட்டு இங்கே நமக்கு அவசியம் இல்லை. அதனுடைய அர்த்தத்தை மட்டும் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது ஒரு பெரிய மலை, மலையை தான் சொல்கிறாங்க, இங்கேயும் மலையை தான் குறிப்பிடுறாங்க. மலைநாட்டு தலைவனே, விழிதான் கடைசியில் கொடுத்துருக்காங்க பாரு, மலைநாட்டு தலைவனே. இதுவும் ஒரு விழி மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் வைத்து குறியீடாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து நல்லா பழுத்த வாழைப்பழம் இருக்கு இல்லையா, தானாக காட்டில் மலைகள் மலைகளில் வந்து காடு தானே, அப்போ அங்கே தானாக தானே எல்லாம் செடி மரங்கள் எல்லாம் வந்து முளைத்து கனிந்து கேட்பாரற்று கிடக்கும். அப்படி தானாக கனிந்த வாழைப்பழம். அடுத்தது பலா, பலா சுளைகள் வெடித்து பறிப்பாரின்றி அது வெடித்து அந்த சுளைகள் எல்லாம் வந்து, அப்புறம் நறும் தேன், அந்த சுளைகளில் உள்ள நல்ல தேன், இது எல்லாம் வந்து அது கீழே இருந்த ஒரு ஒரு சுனை, சுனைனா ஒரு சின்ன நீர் ஊற்று, அந்த நீர் ஊற்றுல இதெல்லாம் வந்து விழுந்துருச்சான். எது? இந்த வாழைப்பழம், பலாப்பழம், தேன் எல்லாம் விழுந்து அந்த சுனை நீர், அந்த தண்ணி வந்து இருந்து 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 அது எப்படியா மாறிடுச்சான், தேறலாக மாறிவிட்டது. தேறல்னா கல், கல் அப்படி தானே செய்வாங்க, எல்லா பழங்களையும் ஒன்றா போட்டு புளிக்க வச்சு அப்படி தானே கல் செய்வாங்க. இது தானாக அந்த சுனை நீரில் விழுந்து தானாக அது வந்து நாள் நாள் பட ஆகி புளித்து அது தண்ணி வந்து கல்லாக மாறிடுச்சான். அந்த சுனை நீரை வந்து தெரியாமல் ஒரு ஆண் குரங்கு குடிச்சிருச்சான். அதனால் அதுக்கு மயக்கம் ஏற்பட்டு விட்டதாம். அதனால் அது என்ன செஞ்சுதான், பக்கத்தில் இருந்த சந்தன மரம், அந்த சந்தன மரத்தில் வந்து மிளகு கொடிகள் எல்லாம் படர்ந்து இயற்கையாகவே காட்டில் அப்படி தானே இருக்கும் மலை பிரதேசங்களில், அந்த கொடிக்கு கொடி மிளகு கொடியை பிடிச்சி தாவி அந்த சந்தன மரத்தில் வந்து ஏற முயற் முயற்சி செய்தான். ஆனால் அது வந்து முடியாமல் கீழே விழுந்து, கீழே நல்ல அந்த நிறைய பூக்கள் சிந்தி கிடக்குது. காட்டில் எப்போவுமே நிறைய மரங்களும் பூக்களும் இருப்பது வந்து இயற்கை தானம்மா, இயல்பு தானே. ஆனால் அந்த பூக்களில் வந்து அப்படி படுக்க மாதிரி அந்த பூக்கள் விரிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து அந்த மரத்தில், சந்தன மரத்தில் ஏற முடியாமல் எதை மிளகு கொடியை பிடிச்சி ஏற ட்ரை பண்ணுது, முடியாமல் அந்த பூக்களின் மீது விழுந்து அப்படியே சொகுசாக தூங்கிடுச்சு.
ஜாலியாக தூங்கிடுச்சு. ஏன்னா நல்லா மது குடிச்சிருக்குல்ல, அதனால் நல்லா தூங்கிடுச்சு. இப்படி அந்த குரங்கு ஆட்டம் போட்டுச்சு. அத்தகைய மலைய மலையத்து நாட்டு விலங்குகளும் உடைய மலையத்து நாட்டு அர தலைவனே தலைவனே அப்படின்னு சொல்லி தோழி சொல்வதாக. எப்போவுமே நல்லா பாருங்க, இந்த தலைவனை வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது தோழியாக தான் இருக்கும். தலைவி டைரெக்டாக என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொன்ன மாதிரி பாடலே கிடையாது. அது வேறு ட்ராக்கு. அது ஏன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அது வேறு ட்ராக்கு, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, ஏன் இது வந்து தலைவியை கல்யாணம் பண்ண சொல்லி தோழியே வந்து ரெண்டாவது பாட்டிலையும் கேட்குறான்னு நினைக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன் இதை. சரியா? ஸோ தோழி தான் சொல்லுவாள் தலைவன்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு வற்புறுத்துவா. தலைவி வந்து வற்புறுத்தியதாக ஒரு பாடலும் கிடையாது இலக்கியத்தில். ஸோ தோழியினுடைய பங்காக தான் அது இருந்தது. அதனால் தோழியோடைய கூற்றாக கபிலர் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். இதில் என்ன குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுவன் அந்த குரங்கு இருக்குல்ல, அதனுடைய அறியாமை தான் அந்த அந்த குரங்கு தான் தலைவன். சரியா? அந்த தலைவன் செய்கிற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த களவிலே கூடி அவன் வந்து ஒவ்வொரு முறையும் களவு ஒழுக்கத்தில் தான் தலைவியை பார்க்க வர்றான், அவ அவளோடு உறவாடுகின்றானே தவிர கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமே இல்லை. அந்த இன்பத்தின் மயக்கத்தில் அப்படியே கிடக்கிறானே தவிர, இதில் வந்து அவன் இந்த திருட்டுத்தனமாக வந்து தலைவியை பார்க்கறதுனால இதில் தலைவிக்கு பல தொந்தரவு இருக்குது. ஊர்க்காரங்க பார்ப்பாங்க, அவங்கெல்லாம் இவ்வளோ பழி சொல்லி பேசுவாங்க. இது எதை பற்றியுமே அவன் சிந்திக்காமல் அவன் விரைவாக கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணமே இல்லாமல் அவ அவளை கண்ட களிப்பில் மட்டும் மயங்கி கிடக்கிறான். யாரை மாதிரியே, இந்த குரங்க மாதிரி, மது உண்ட குரங்க மாதிரி. ரொம்ப டீட்டெயிலாக வேண்டாமா, அவ்வளோதான். ரொம்ப டீட்டெயிலாக இதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நான் விரும்பலை, அதனால் புரிஞ்சுக்கோங்க. நான் நல்ல பெரிய வளர்ந்த பிள்ளைங்க தான் நீங்கள், அதனால் நான் சொல்கிறத புரிஞ்சுப்பீங்க நீங்கள். அந்த அந்த மது உண்ட குரங்கு நிலையில் இருக்கின்றான் இன்பத்தை அனுபவித்த இந்த தலைவன். ஸோ அவனுக்கு இன்னொரு பார்ட், இன்னொரு பர்செப்ஷனே இல்லை. தலைவியினுடைய துயர்பாடு என்ன, இதனால் அவளுக்கு என்ன பழி வரும், இதை பற்றின சிந்தனையே இல்லை அப்படிங்கிறத குறிப்பான உணர்த்துறா தோழி. புரியுதா? அதுக்கு தான் இந்த ஓமையை சொல்லி சொல்கிறா. இது குறியீடாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அவ்வளோதான். இது இதில் சொல்ல வர்றது அவ்வளோதான் விஷயம். ஸோ இப்போ குறியீடுனா இப்போ என்னன்னு புரிஞ்சிருக்கும். ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அது ஒரு ஓமை, அவ்வளோதான். ஓமையை மட்டும் சொல்லிக்கிட்டு ஓமையத்தை நம்ம நம்மளையே க கற்பனை பண்ணிக்க விட்டுடுறாங்க. சூழ்நிலையை நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வெளிப்படையாக சொல்ல முடியாததுனால அதை தான் நம்ம குறியீடாக பயன்படுத்துவதாக இங்கே வந்து ஒரு கோட்பாட்டை இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். அவ்வளோதான், இது வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போது புதுக்கவிதைகளில் எப்படி தொன்மங்கள் குறியீடாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். தொன்மம்னா என்னங்கிறத சென்ற இயல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா? நிரூபிக்கப்பட முடியாத நம்பிக்கையை மட்டுமே கொண்ட சான்றுகளை தான் நம்ம வந்து விஷயங்களை தான், இல்லை வரலாறுகளை தான், இல்லை இதிகாசங்களை தான் நம்ம தொன்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த இன்னொரு பாட்டு பாருங்கள். இது வந்து பால்வீதி அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து அப்துல் ரஹ்மான் அவர்கள் பாடிய ஒரு கவிதையை இங்கே கொடுத்துருக்காங்க. தொன்மத்திற்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது, வெரி இம்பார்ட்டண்ட். இந்த வரிகளை கொடுத்துக்கிட்டு இதில் என்ன தொன்மம் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு உங்களை கேள்வி கேட்பாங்கம்மா. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம்தான், மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்ததும் பூமி பாத்திரம் அமுத சுரபி அப்படின்னு ஒரு ஒரு குறியீட்டை பயன்படுத்தி சில பாடல் வரியை சொல்கிறார். இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஆதிரைனா யார், அமுத சுரபினா யார், இதுக்குள்ளே நான் போனேன்னு சொன்னால் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு காப்பியத்துக்குள்ளே நான் போகணும். அது என்னென்னா மணிமேகலை. அதனால தான் அதை தொன்மம்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டேன். மணிமேகலை காப்பியத்தில் தான் இந்த அக்ஷய பாத்திரம், இந்த அமுத சுரபிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, அக்ஷய பாத்திரம். உங்களுக்கு அந்த காப்பியம் பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். மணிமேகலை சிலப்பதிகாரத்தினுடைய இரண்டாவது காப்பியம் தான் மணிமேகலைங்கிறது. சீ இது சீத்தலை சாத்தனார் பாடியது. உங்களுக்கு அதில் வந்து மணிமேகலை கிட்ட ஒரு அட்சய பாத்திரம் கிடைக்கிது. அந்த அட்சய பாத்திரத்தில் வந்து அன்னம் வந்து எடுக்க எடுக்க குறையாமல் சாதம் வந்துக்கிட்டே இருக்கும், சோறு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவங்க வந்து நிறைய வறியவர்களுக்கு, பசியால் வாடக்கூடியவர்களுக்கெல்லாம் அதை வச்சு அவங்க நிறைய தொண்டு செய்தாங்க மணிமேகலை அப்படின்னு இந்த மணிமேகலை காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? சரி, இப்போ அந்த தொன்மத்தை இங்கே எப்படி பயன்படுத்தியிருக்காங்க? இது தொன்மத்துக்கும் சொல்லலாம், குறியீட்டுக்கும் சொல்லலாம். எப்படின்னா குறியீடாக எப்போ மாறும்னா, இப்போ ஆதிரை பருக்கை அப்படிங்கிறது ஆதிரை தான் வந்து முதல் முதல்ல அந்த அக்ஷய பாத்திரத்தில் சாப்பாடு போடுறாங்க. ஸோ அதுலேருந்து தான் அது பெருகிக்கிட்டே வருது. எது? இந்த அக்ஷய பாத்திரம். இப்போ இங்கே இந்த பூமியை தான் அக்ஷய பாத்திரம்னு சொல்கிறாங்க. அதுதான் பூமி பாத்திரம்னு சொல்கிறாங்க. பற்றி அமுத சுரபிங்கிறத அந்த பாத்திரத்தை பூமியை தான் அக்ஷய பாத்திரம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆதிரை பருக்கைங்கிறது குறியீடு யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு? வியர்வை. உழைப்பவர்கள், விவசாயிகள் சிந்தக்கூடிய அந்த வியர்வை துளிகள் இருக்கு இல்லையா, அதை தான் ஆதிரை பருக்கைன்னு சொல்கிறாங்க. பருக்கைன்னா சோறு. இந்த உழைப்பவர்களுடைய அந்த வியர்வை வந்து மண்ணில் மண்ணில் விழ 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 இல்லையா, அந்த உழைப்ப விவசாயிகளுடைய வியர்வை வந்து அந்த மண்ணில் விழ விழ உற்பத்தி பெருகுது, நாடு செழிப்பாகுது. அதைத்தான் இப்படி ஆதிரை பருக்கை என்றும் அமுத சுரபி என்றும் அவங்க உங்களுக்கு குறியீட்டாக சொல்லி இந்த பூமியை பெருமைப்படுத்தியிருக்காங்க. அவ்வளோதாங்க, புரியுதா? ஸோ உழவருடைய வியர்வை தான் ஆதிரை பருக்கை, அமுத சுரபிங்கிறது இந்த பூமி, பூமி தாயை தான் அமுத சுரபின்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேர்வை சிந்துறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நாடு செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தான் உணர்த்துது இந்த கவிதை. இதுக்கு குறியீட்டை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இன்னொன்று பாருங்க, வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக? இதுவும் அப்துல் ரஹ்மான் தான்.
இதுலேயும் வந்து ஒரு குறியீடு இருக்குது. வரங்கள் எல்லாம் சாபங்கள் ஆகும் அப்படின்னு சொன்னால் அப்போ எதுக்காக தவம் இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என் என்னதான் சொல்ல வர்றாரு, எதை சொல்ல வர்றாரு? எதையோ சொல்ல வர்றதுக்காக தானே இந்த குறியீட்டை பயன்படுத்தியிருக்காரு. வரம், சாபம், தவம்லாம் என்ன? அரசாங்கம் வந்து எவ்வளவுதான் திட்டங்களை தீட்டினாலும் அது முழுசாக அந்த பாடலை படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். கவிதையை படிச்சிங்கன்னா உங்களுக்கு அவர் எதுக்காக இந்த குறியீட்டை பயன்படுத்தியிருக்காருங்கிறது நமக்கு புரியும். இங்கே நமக்கு குறியீட்டுக்கு சான்றா மட்டும் அந்த வரிகளை கொடுத்துருக்கிறதுனால விளக்கத்தை நான் சொல்கிறேன், சரியா? எவ்வளவுதான் அரசாங்க திட்டங்களை தீட்டினாலும் அது நாட்டு நலனுக்கு பயன்படலைன்னு வைங்க, மக்களுக்கு போய் சேரலைன்னு வைங்க, அப்புறம் எதுக்காக அப்புறம் எதுக்காக இந்த திட்டமெல்லாம்? வரம் திட்டத்திற்கு குறியீடாகின்றது. திட்டம்ங்கிறது வரம், புரியுதா? வரம் தான் திட்டம்ங்கிறது. அப்போ அந்த வரம்ங்கிறது என்னத்துக்கு? பலன் வேணும் இல்லம்மா. வரம் இருந்தால் வந்து நமக்கு தவம் இருந்தால் வந்து வரம் கிடைக்கணும். அப்போ நமக்கு அது பலன் வேணும்ல, அப்போ தானே தவம் இருக்கிறதுக்கு பலன் இருக்குது, வரம் கிடைச்சாதானே. அதே மாதிரி திட்டங்களை நீங்கள் தீட்டிக்கொண்டே இருப்பதுனா இருக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? அது மக்களுக்கு போய் சேரணும்ல. வெறும் பேப்பர் அளவில் வெறும் திட்டங்களாகவே இருந்தாச்சுன்னா அதனால என்ன பயன்? மனுஷங்களுக்கு போய் சேரணும்ல திட்டங்கள், புரியுதா? ஸோ வரம் வந்து இங்கே திட்டத்திற்கு குறியீடாக சொல்லப்பட்டிருக்கு. சாபம் அதன் பயனற்ற விளைவுக்கு குறியீடாக இருக்கின்றது அப்படின்னு இந்த இதுக்கு ஒரு விளக்கம் இருக்குது. ஸோ இப்போ இப்போ உங்களுக்கு குறியீடுனா என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி சொல்ல வந்ததை நேரடியாக சொல்லாமல் இன்னொன்றை கூறி குறிப்பால் உணர்த்துவது குறியீடு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்த ப பத்தியில் வந்து இது வரைக்கும் சொன்ன அத்தனையும் சேர்த்து ஒரு மூணே மூணு பாயிண்ட்டாக குறியீடினுடைய அடிப்படை இலக்கணம் என்னங்கிறத கொடுத்துருக்காங்க. சுட்டிய பொருளுக்கும் குறியீட்டு பொருளுக்கும் ஏதேனும் ஒரு தொடர்பு இருத்தல் வேண்டும். கண்டிப்பாக அடிப்படை ஏதாவது லிங்க் இருக்கணும், அப்போ தானே நம்ம ஒப்பிட்டு சொல்ல முடியும். ஏதாவது ஒரு லிங்க் இருக்கணும், கனெக்ஷன் இருக்கணும், அப்போ தானே நம்ம வந்து ஓமையோடு இருக்கணும் ஓமயத்திற்கு, அப்போ தானே அதை நம்ம ஒப்பிட்டு சொல்ல முடியும். இது அடிப்படை குணம் தானே. சுட்டும் பொருள் என்பது எல்லாருக்கும் எல்லாரும் வந்து அறிந்த ஒன்றாக இருத்தல் வேண்டும். அதுவும் ரொம்ப முக்கியம் இல்லாமா? எல்லாருக்கும் பரிச்சயமான ஒரு விஷயமாக இருந்தால் தான் அது ஈஸியாக புரியும் படிக்கிறவங்களுக்கு. புரியாத புதிர் மாதிரி எதையோ ஒன்று சொன்னீங்கன்னா அப்புறம் மண்டையை போட்டு உடச்சிப்பாங்க, என்னத்தான் சொல்ல வர்றாரு இந்த புலவர் அப்படின்னு அவங்க ரொம்ப குழம்பிடுவாங்க. அதனால் புரிந்த விஷயமா இருக்கணும். இத்தொடர்பின் வாயிலாக குறியீட்டு பொருள் நுண்ணிய முறையில் வெளிப்படுத்த வெளிப்படுத்தப்பட வேண்டும். அதாவது நுணுக்கமாக சொல்லணுமே தவிர வெளிப்படையாக சொல்லக்கூடாது. எதுவுமே கொஞ்சம் இலைமறை காயாக நுணுக்கமாக சொன்னால் இன்னும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகும் அந்த கவிதையை படிக்கிறதுக்கு. என்னதான் சொல்ல வர்றாரு அப்படின்னு ஒரு ஆர்வத்தை தூண்டும். அந்த ஆர்வத்தை குறைக்காமல் நாம் அந்த அளவுக்கு மட்டும் டோசேஜ் கொடுக்கணும். புரியுதா சொல்கிறது? முழுமையாக சொல்லிடக்கூடாது. இலைமறை காய் போல நுணுக்கமாக சொல்லி அதை வந்து படிக்கிறவங்களே புரிஞ்சு புரிந்து கொள்ளும் வகையில் நாம் அதை அழகாக சொல்லணும். நாமளே எல்லாத்தையும் விளக்கமாக சொல்லிட்டோம்னா அப்புறம் படிக்கிறவங்களுக்கு சுவராசியம் இல்லாமல் போய்விடும். இதுதான் குறியீடு என்ற இந்த பகுதி. புரிஞ்சுதா? அவ்வளவுதான். இதில் வந்து ஒரு சில கேள்விகள் வருது, அதை வினாவிடை விளக்கும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது அது மட்டும்தான் வரும். அதனால் குறியீடுனா என்ன அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போதும், அவ்வளோ போதும். அதுக்கு மேலே ஒன்றும் நீங்கள் இதை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரியாம்மா? சரி, இனி அடுத்த காணொளியில் வினாவிடையோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜவல்லி.